Hi guys, welcome to Muppadai Training Academy. So P C results பார்த்துருப்பீங்க. ஸோ ரிசல்ட் வந்தவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு நான் சொல்லியாச்சு. ரிசல்ட் வராதவங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க, சார் எனக்கு ரிசல்ட் வரல சார், எனக்கு ரொம்ப வாழ்க்கையே வெறுத்து போச்சுன்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப கவலையாக இருக்குது, அடுத்த வாய்ப்பு எங்களுக்கு எப்போது சார் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டாகிராம்லையும் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ரிசல்ட் பார்க்கறதுலேயே ஒரு கான்ட்ராடிக்ஷன்ஸ் இருந்தது. என்னன்னா ஜிஎஸ் மார்க்கையும் தமிழ் மார்க்கையும் ஆட் பண்ணிட்டு எனக்கு சிக்ஸ்டி செவன் வருது சார், என் பேர் ஆனால் வரல அப்படின்றீங்க. மா சிக்ஸ்டி செவன்ன்றது வந்து நீ ஜிஎஸ்ல மட்டும் ஸ்கோர் பண்ணி தான் வந்திருக்கும், தமிழ் மார்க்கை ஆட் பண்ணக்கூடாது. ஸோ தமிழ் மார்க்கை ஆட் பண்ணியிருக்க கூடாதுமா, அது நிறைய பேருக்கு நான் சொல்லியிருந்தேன். அப்பயுமே நிறைய பேர் அதை பார்த்துட்டு இருக்கீங்க கன்ஃபியூஷன் ஆயிட்டு. ஸோ அதில் கிளாரிஃபை ஆகிக்கோங்க. ஸோ ரிசல்ட் வராதவங்களுக்கு அடுத்த வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கு. இப்போ ஒருத்தர் நல்ல மலை உச்சிக்கு கிட்ட போன உடனே அங்க வந்து ஒரு கல்லு சறுக்கி விட்டு கீழே வந்த கணக்கு தான். இப்போ நம்ம திருப்பி வந்துட்டோம் ஜீரோ, திருப்பி ஒரிஜினல் பொசிஷன் வந்துட்டோம். ஆனா ஜீரோன்னு நினைக்காதீங்க, ஜீரோ ஹீரோவா மாத்தும். அந்த ஜீரோ சேர்ந்தாதான் ஒரு நம்பருக்கு மதிப்பே. எட்டு, எண்பது, எட்நூறு, எட்டு லட்சம், எண்பது லட்சம், எட்டு கோடி. அப்ப பூஜ்ஜியங்கள் சேர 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 ஒரு எண்ணினுடைய மதிப்பு உயருது. சார் நான் நாலு முறை தருக்கிட்டேன் சார், அஞ்சாவது முறை உனக்கு ரொம்ப பெரிய வெற்றி இருக்குன்னு நினைச்சுக்கோ. நாலு முறையில போயிருந்தா டிஎஸ்பி வரையும் தான் போயிருப்ப, இப்ப நீ ஃபயர்மேனா கூட போலாம் இந்த வருஷம். சோ வாய்ப்புகள் நீ ஜீரோக்கு வந்துட்டனா திருப்பி அது உன்னை ஏத்திட்டு போற இடம் வந்து ரொம்ப தொலைவுல இருக்கு, ரொம்ப பெரிய இடத்துக்கு தான் அது உன்னை அழைச்சிட்டு போவோம். அதை மறந்துடாதீங்க, ஓகேவா? அடுத்த வாய்ப்பு இருக்கானா கண்டிப்பா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேகன்சி இருக்கு. எலெக்ஷனுங்க, எலெக்ஷன் முடியட்டும், திருப்பி ஒருத்தர் வரட்டும், யாரு வேணா வரட்டும், ஆட்சி மாறுதோ இல்லை அதான் ஆட்சி தொடருதோ. ஆனா நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு நாங்க நேர்மை சிங்கங்கள்ங்க, நாங்க நோட்டிபிகேஷன் விடுவோங்க, எஸ்ஐக்கு விட போறோங்க, அடுத்தது பிசிக்கு விட்டுருவோங்க இந்த வருஷத்துக்கான. ஏன்னா இயர்லி ரெக்ரூட்மெண்ட் வந்து எடுக்கிறன்ற பிளான் அவங்க வந்துட்டாங்க. இயர்லி ரெக்ரூட்மெண்ட் பிளான் இருக்கு. சார் நான் நல்லா தான் சார் படிச்சேன், பிப்டி எயிட் போயிட்டேன். அப்ப இந்த முறை இன்னும் கொஞ்சம் நல்லா படி, ஏற்கனவே படிச்சது வீண் போலல்ல. மா சேர்த்து வச்ச செல்வம் கூட குறையும், கல்வி செல்வம் குறையுமா? உன் மூளையில தேங்கின அந்த ஒரு செல்வம் குறையுமா? கண்டிப்பா குறையாது இல்ல, அது கண்டிப்பா உன் மைண்ட்ல இருக்கு. இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணா முடிஞ்சிடும், அவ்வளவுதான். அப்ப சேர்த்து வச்ச செல்வம் கரையலாம், ஆனால் உன்னுடைய அறிவுல தேக்கி வச்ச அந்த ஒரு செல்வம் குறையவே குறையாது. அதனால அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு இப்பயே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடு. உனக்கு வெறி இருக்குல்ல, ஃபெயில் ஆயிட்டேன்னு வருத்தம் இருக்குல்ல, அந்த வருத்தம் வந்து வருத்தமாவே இருந்துட்டாதான் தப்பு, அது வெறியா மாறணும். மாறிடுச்சா இந்த நேரத்துக்கு? மாறி இருந்தா சந்தோஷம். அந்த வருத்தத்தோடவே கேரி ஓவர் ஆகாத, அதை வெறியா மாத்தி, டேய் இந்த வருஷம் இல்லைன்னா என்னடா அடுத்த வருஷம் நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்டா அப்படின்னு நீ வந்திருந்தனா நீ வந்து ஒரு நல்ல மாணாக்கர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம், பெருமையா சொல்லிக்கலாம். ஓகேவா? ஸோ ரியாக்ஷனை விட்டுட்டு ஆக்ஷன்ல இறங்குன்ற. இப்ப நீ சோகமா உட்கார்றதுனால எதனா மாறிடுமா? இல்ல சார் நேற்று நேற்றுலாம் நான் சாப்பிடல, சாப்பிடாததுனால என்ன ஆயிடும்? உன் உடல்நிலை தான் கெட்டு போகும். யாருக்காவது அதுல எதனா பலன் இருக்கா? இல்ல உனக்கே கூட அதனால எதனா பலன் இருக்கா? கண்டிப்பா கிடையாது.
உன்னை நீ மாத்திக்கணும் அப்படின்னா உன்னுடைய சூழ்நிலையும் மாத்திக்கணும், உன்னுடைய மனசையும் நீ மாத்திக்கணும் ஃபர்ஸ்ட். அப்போ உன் மனசை மாத்திக்கிறதுக்கு எப்ப நீ ரெடி ஆக போறன்றது எனக்கு தெரியல சத்தியமா. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது அது எல்லாத்தையும் ரிசல்ட் பாஸ்ட் is past, முடிஞ்சது. இதுக்கப்புறம் அதை போய் புரட்டி போட்டா கூட எதுவும் மாற போறது இல்லை. தூக்கி அதை வெளியே தள்ளிட்டு நம்ம எங்க வந்துடணும்? ஒரிஜினல் ஸ்ட்ரிப் நம்ம ஜீரோக்கு வந்துட்டோம், திருப்பி ஸ்டார்டிங் பொசிஷன் வந்திருக்கோம். இந்த ஸ்டார்டிங் பொசிஷன்ல இருந்து நம்ம அடுத்த லெவல் போனோம்னா கண்டிப்பா படிச்சாகணும். ஸோ நாங்கள் குவிசஸ் டெய்லியும் போடுறோம் எங்களுடைய கம்யூனிட்டி சேனல்ஸ். அந்த குவிஸ்லாம் அட்டன் பண்ணுங்க. படிச்சிருந்தா தானே அந்த குவிஸுக்கு ஆன்சர் தெரியும். அப்போ நீங்க அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மைண்ட்ல இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அப்போ அந்த மாதிரிலாம் நாங்களும் உங்களுக்கு அப்பப்போ ஒரு ஹோம் ஒர்க் கொடுக்குறோம், செக் பண்ணுங்க. ஸோ எங்க அகாடமிலையும் ஏழாம் தேதியிலிருந்து T N U S R B பிசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் துவங்குது பிப்ரவரி ஏழுல இருந்து. ஸோ வந்து விருப்பமுள்ள நபர்கள் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. எங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வருஷம் ரெக்ரூட்மெண்ட் வருதுன்றது முடிவாயிடுச்சு. அது பிசி இந்த வருஷத்தை காட்டிலும் அடுத்த வருஷம் ரெக்ரூட்மெண்ட் அதிகம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த ரெக்ரூட்மெண்ட் விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகம். அப்ப அதிகமா ஒரு ரெக்ரூட்மெண்ட் வருதுன்னா அதுக்கு நீ எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்? டம்மியா இருப்பியா பாவா? கண்டிப்பா அதிகமா தானே இருக்கணும் உன்னுடைய ப்ரிப்பரேஷன். அப்ப தொடங்கிட்டேன்னா கண்டிப்பா சக்சஸ் நோக்கி போய் முடி, ஓகேவா? சோ பயந்துகிட்டே இருக்காது. இன்னும் எனக்கு ஃபெயில் ஆயிட்டேன், ஃபெயில் ஆயிட்டா, ஃபெயில் ஆயிட்டா, ஃபெயில் ஆகல, நீ கட் ஆஃப்ல வரல, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. ஃபெயில் ஆயிட்டேன்னு எவனா சொன்னா நான் அதே கொண்டே அடிப்பேன். இருபத்தெட்டு மார்க் பாஸ் மார்க் பிசி எக்ஸாமுக்கு எல்லாருமே கண்டிப்பா இருபத்தெட்டு மார்க்கு மேல எடுத்துட்டு இருப்பீங்க. அப்ப யாருமே ஃபெயில் ஆகல, கட் ஆஃப்ல வரல. சோ அடுத்த முறை நான் முயற்சி பண்ணி என்ன பண்ண போறேன்? கட் ஆஃப்ல வர போறேன், ஓகேவா? சோ அந்த ஒரு மோட்டிவேஷனோடவே இரு. சோ இன்னைக்கே எல்லாத்தையும் தொடச்சு போட்டு பொங்கல்லாம் கொண்டாடிடுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு வேலை எதுவுமே இல்லை. பொங்கல்லாம் கொண்டாடிட்டு பொங்கல் முடிஞ்ச கையோட படிக்க உட்கார். டெய்லி அங்க கூட ஸ்பெண்ட் பண்ணு. நாங்கள் தரக்கூடிய ஒர்க் அவுட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணு, நல்லபடியா பண்ணு. ஒரு காலையில ஒரு மெடிடேஷன் பண்ணு, முதல்ல தியானம் பண்ணு. அப்பதான் ஒரு நிலையான சிந்தனை உனக்கு கிடைக்கும். ஸோ அந்த நிலையான சிந்தனையோட நீ படிக்க ஆரம்பிச்சாதான் எதா இருந்தாலும் மைண்ட்ல தங்கும், ஸ்டோர் ஆகும். ஸோ அதனால படி. இந்த முறை வரக்கூடிய தேர்வை விடவே கூடாதுன்ற ஒரு வெறியோட படி. அதை எவன்டா நமக்கு வந்து கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்றது, நான் போய் அவனுக்கு ஃபிக்ஸ் பண்றேன் பாரு, நான் யாருன்னு காமிக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒரு புது முயற்சியோட ஆரம்பி. கண்டிப்பா அந்த வேலை உனக்கு தான். ஸோ சோர்ந்து இருக்காதீர்கள், துவண்டும் விடாதீர்கள். கண்டிப்பா சாதனை படைக்க காத்திருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா எழுந்து வரணும். ஸோ வருவீங்க நான் நம்புறேன். இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.